ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். டிசம்பர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இன்றைய கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கான பிரபஞ்ச வழிகாட்டுதலை நாம முழுசா பார்க்கலாம். காதல், வேலை, உங்களுடைய பர்சனல் வளர்ச்சி, இப்படி உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலையும் இன்னைக்கு நட்சத்திரங்கள் ஒரு மெசேஜ் வச்சிருக்கு. அந்த மெசேஜ் என்ன, அது உங்க நாளை எப்படி சூப்பரா மாத்த போகுதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். இன்னைக்கு நாளோட முக்கியமான மைய கருத்து பொறுமை. ஏன் தெரியுமா? ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. ஆனா சில விஷயங்கள் நீங்க நினைச்சதை விட கொஞ்சம் மெதுவா நடக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல பொறுமையா இருக்கிறது தான் உங்களுடைய மிகப்பெரிய பலமா இருக்க போகுது. இந்த ஒரு விஷயத்த மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. பொறுமையே இன்று உங்கள் வெற்றிக்கான திறவுகோல். ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியோ இல்ல ஒருத்தர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ ஒரு செகண்ட் நிறுத்தி யோசிங்க. இந்த சின்ன ஒரு மாற்றம் பெரிய பிரச்சனைகளை வராம தடுக்கிறதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு உதவும். சரி, இந்த பொறுமைங்கிற எனர்ஜி உங்க வீடு, வேலை, அப்புறம் உறவுகள்ல எப்படியெல்லாம் வெளிப்பட போகுது? வாங்க, ஒவ்வொரு ஏரியாவையும் தனித்தனியா அலசி ஆராய்வோம். சில சர்ப்ரைஸ் கூட இருக்கலாம். இன்னைக்கு உங்க கவனம் வீடு மேல கொஞ்சம் அதிகமாவே இருக்கலாம். ஒருவேளை வீடு மாறணும்னு தோணலாம், இல்ல வீட்டை கொஞ்சம் அழகுபடுத்தலாமேன்னு ஒரு ஆசை வரலாம். அதே மாதிரி ஒரு சின்ன பயணம் போனா கூட அது உங்க பார்வைக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, விலங்குகள் மூலமா ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த எண்ணங்கள் எல்லாம் வரும்போது அவசரப்பட்டு முடிவு பண்ணாம நல்லா பிளான் பண்ணி செய்யறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு நெருக்கமான உறவுகள்ல இன்னைக்கு சில முக்கியமான தருணங்கள் நடக்கலாம். அது ஒரு நல்ல செய்தியா இருக்கலாம், இல்லனா ஒரு சின்ன சவாலா கூட இருக்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும் நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்றீங்கன்றது தான் முக்கியம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அன்போடவும் புரிதலோடும் நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த சூழலையும் ஈஸியா சமாளிச்சிடலாம். உங்க பந்தமும் இன்னும் வலுவாகும். அடுத்து உங்க வேலை. இங்க நட்சத்திரங்கள் ஒரு சின்ன எச்சரிக்கை மணி அடிக்குது. வேலை செய்யற இடத்துல இன்னைக்கு நீங்க எதுல ரொம்ப கவனமா இருக்கணும், எதை சுத்தமா தவிர்க்கணும்னு இப்ப பார்க்கலாம். இன்னைக்கு உங்க எனர்ஜியை சேமிக்க ஒரு சிம்பிளான வழி இருக்குங்க. உங்க வேலையில மட்டும் முழு கவனத்தையும் செலுத்துங்க. மத்தவங்கள பத்தி பேசுறது, ஆபீஸ்ல நடக்கிற வதந்திகளை தலையிடுறது, இது எல்லாத்துலேருந்தும் தள்ளி இருந்தாலே போதும். அது உங்க மன அமைதியும் காப்பாத்தும், உங்க மேல இருக்கிற மரியாதையும் பாதுகாக்கும். உங்க இலக்குகளை நோக்கி வேலை செய்ய இது ஒரு சிறந்த நாள். சரி, எச்சரிக்கைகள் எல்லாம் போதும். இப்போ இன்னைக்கு இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்கு என்னென்ன அதிர்ஷ்ட கூறுகள் இருக்குன்னு பார்ப்போம். இது உங்க நாளை இன்னும் பிரகாசமா மாத்த கண்டிப்பா உதவும். இன்னைக்கு உங்க அதிர்ஷ்டத்தை ஈர்க்க சில சிம்பிளான விஷயங்களை முயற்சி பண்ணலாம். முக்கியமான வேலைகளை வடக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து செய்யுங்க. ஆறாம் நம்பர் உங்களுக்கு வழிகாட்டும். ஆரஞ்சு நிறம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஒரு சின்ன ஆரஞ்சு நிற பொருளை உங்க கூட வச்சுக்கிறது கூட நல்ல பலனை தரும்.
இப்போ இன்னும் ஒரு படி ஆழமா போய் ரிஷப ராசியில இருக்கிற கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன ஸ்பெஷல் கைடன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். உங்க நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு என்ன மெசேஜ் இருக்கு?
நீங்க கிருத்திகை நட்சத்திரமா? பொறுமைதான் இன்னைக்கு உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட். நீங்க ரோஹிணி நட்சத்திரமா? உங்களுக்கு நல்ல செய்திகளும் ஆதாயங்களும் வர வாய்ப்பு இருக்கு, ரெடியா இருங்க. மிருகசீரிஷம் நட்சத்திர அன்பர்களே, உங்க வார்த்தைகள்ல இன்னைக்கு பவர் ஜாஸ்தி. அதனால அன்பாகவும் கவனமாகவும் பேசுங்க. இந்த ஆலோசனைகள் உங்க நாளை இன்னும் சரியா வழி நடத்தும்.
நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தா இன்னைக்கான வெற்றிக்கான பாதை ரொம்ப தெளிவா தெரியுது இல்லையா? அந்த பாதை என்ன? அதோட மையப்புள்ளி எது? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இன்னைக்கு உங்க சந்தோஷம் உங்க கையில தான் இருக்கு. அதை நீங்க எப்படி உருவாக்குவீங்க? பொறுமையா இருக்கிறது மூலமாவும், அன்பா பேசுறது மூலமாவும், உங்க வேலையில முழு கவனத்தையும் செலுத்துறது மூலமாவும் தான். இந்த மூணையும் நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா இந்த நாள் உங்களுடையது.
இந்த வழிகாட்டுல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துல பொறுமையா இருந்து ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க போறீங்க? வேலையிலையா, உறவுகள்லையா, இல்ல உங்களுக்காகவேவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளா அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளைக்கு சந்திப்போம்.